வணக்கம். முத்து குளிக்கிறது தூத்துக்குடியில், தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மட்டும் ஃபேமஸ். மற்ற இடங்களில் முத்து குளிக்கிறாங்களோ என்னவோ எனக்கு தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டில் தூத்துக்குடியில் முத்து குளிப்பாங்க. அப்போ முத்து பிறக்கும் இடம் கடல் அப்படின்னு இதுவரை நம்மளுக்கு தெரியும். ஆனால் எனக்கிட்ட இருக்கிற புஸ்தகங்களில், இந்த பழங்கால புஸ்தகத்திலேருந்து எந்தெந்த இடத்துல முத்து பிறக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க, சொல்லியிருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். இது உண்மையா இல்லை இதை ஏற்றுக்கிற முடியுமா முடியாதான்னு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை நான் இப்போ இந்த முத்து எங்கெங்கே சனிக்கும் இடம் பிறக்கும் இடம்ங்கிறத நான் வாசிக்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க. முத்து சனிக்கும் இடம் இருபது. மதி, அதுக்கடுத்து மேகம், சங்கு, திப்பி, மீன், நந்து நண்டு, முதலை, உடும்பு, தாமரை, வாழை, கழுகு சாரி கமுகு கமுகு கரும்பு, செந்நெல், மூங்கில், யானை கொம்பு, பன்றி கொம்பு, பசுவின் பல், பசுவினுடைய பல்லு, கொக்கு, கட்செவி, நங்கையர் கழுத்து. இதை என்னால் நம்ப முடியலை. மற்றது எல்லாத்தையும் நம்பினாலும் நங்கையர்னுடைய கழுத்தில் எப்படி முத்து பிறக்கும்? ஸோ இவங்க சொன்னது உண்மையா இருக்கலாமா? நீங்கள் எதுவும் கேள்விப்பட்டீங்களா? இப்படி ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரியா? நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.